பிரதேசவாதம், எங்களுக்குள்ள பிரிவினவாதம் எதுவுமே வேண்டாம். நாங்கள் இன்றைக்கும் தமிழர் தான். போதை வஸ்துக்கு எதிராக நடந்த நடைபவனி, இதில் யார் முக்கிய பிரதானமாக செய்தார்கள்? ரெண்டே ரெண்டாக்கள், சமயபுரம் ருசானும் மலையக வீரத்தமிழச்சி. வீரப்பன், சிங்கப்பெண், வீரத்தமிழச்சின்னு என்ன காதில் கேள்விப்பட்டிருப்போம். நான் இன்றைக்கு உண்மைக்கு சொல்கிறேன், அந்த பெண் தான் வீரத்தமிழச்சி. ஆனால் வடக்கு கிழக்குல ஒரு சிங்கப்பெண்ணும் இல்லை. எல்லாரும் நல்லா முகம் புல்லா மேக்கப் அடித்து போட்டு டிக்டாக் போடுறதுக்கு தான் அங்கே சிங்கப்பெண் இருக்கேன். மலையகம் வேறு, வடக்கு கிழக்கு வேறு. யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரச்சனை நடந்த நாங்கள் கதைப்போம், இங்கே நடந்த ஒரு கதைப்போம்னு சொல்லி இந்த பிரதேசவாதம் வேண்டாம். நீ Tamil, நான் Tamil, தமிழன், நாங்கள் எப்பவுமே தமிழர்கள். வவுனியாவில் நடந்த இந்த சம்பவம் இதுக்கான நாளாக பேசு பொருளாக போய்கொண்டிருக்கு. தமிழர் சமுதாயத்தில் ஒரு இருண்ட நாள் தான் சொல்லலாம். இந்த சம்பவத்தை பற்றி முக்கியமாக வடக்கு கிழக்கு தாயகங்களில் இயங்கி வருகிற சோசியல் பிரபலங்கள், ஆயிரத்தெட்டு செய்தித்தளங்கள் இதை வந்து ஒரு ஒரு வியாபாரமாக அல்லது ஒரு செய்தியாகவே பார்த்த தருணம் தான் இந்த பிரச்சனை. ஒரு குடும்பத்தில் ஒரு மனைவி செய்த தவறுக்காக கணவன் கொடுத்த தண்டனை. மனைவி நல்லவளா கெட்டவளா? இருபத்தோரு வயசு படியனோட நல்ல தொடர்பா கள்ள தொடர்பா? கணவன் செய்தது நல்லதா கெட்டதா? இப்படி பலதரப்பட்ட கேள்விகளை இந்த சோசியல் மீடியா முன்வைக்குது. உண்மை சம்பவம் என்ன நடந்தது யாருக்கும் தெரியாது. இது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி. அவள் தப்பானவளாக இருக்கட்டும். ஒரு செய்தியை சோசியல் மீடியாவோ அல்லது சோசியல் பிரமுகர்கள் சமூகத்துக்கு கொண்டு போகும்போது அதில் ஒரு அர்த்தம் இருக்கணும், ஒரு விழிப்புணர்வை சமூகத்துக்கு கொண்டு போகணும். என்ன ஒரு செய்தி நடந்தாலும், ஒரு யுத்தம் நடந்தால் அது நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஒரு அரசாங்கத்தை பற்றி நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஒரு ஊருக்குள்ளே நடந்தால் ஒரு கலவரமாக இருந்தால் அது வெளி உலகுக்கு இப்படி நடக்குது அவதானமாக இருங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி ஒரு ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே ஒரு குடும்பத்துக்குள்ளே நடந்தால் அதை வச்சு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரலாம். ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு சாராயம் குடிச்சான்னு சொன்னால் குடிக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு பொடியன் களவெடுத்தான்னு சொன்னால் இப்படியான செயல்களை செய்யாதீங்க, போலீஸில் இப்படியான தண்டனைகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த செய்தியை வந்து அதுவும் முக்கியமாக தமிழர் தாயங்களில் இப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்த ஒரு சமூகம் இன்றைக்கு கெட்டு சீரழிஞ்சு சீர்கெட்டு போயிருக்குது. ஸோ இந்த பெண்ணோட கொலை சம்பவத்துக்கு பின்னால் அந்த பெண்ணுக்கு தாய் தந்தை இருக்குது, பிள்ளைகள் இருந்திருந்தா சகோதரங்கள் இருக்குது. எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு தலை நிமிர்ந்து பார்க்காத அளவுக்கு இந்த சோசியல் மீடியா எல்லாம் சேர்ந்து வச்சு நீங்கள் ஒரு மாதிரி செய்துட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவை? செய்தியை செய்தியாக கொண்டு போகிறதால காசு தேவை. எல்லாரும் ஒரு நூறு டாலர்லேருந்து ஒரு அஞ்சூறு டாலர் உழைச்ச உழைச்சிருப்பீங்களா? எத்தனை நாளைக்கு இந்த செய்தியை காவுக்கு போறீங்க? ஒரு அஞ்சு வருஷம்? நோ. ஒரு அஞ்சு மாதம்? நோ. ஒரு ஐம்பது நாள்? நோ. ஒரு அஞ்சு நாள். ஆறாவது நாள் உங்களுக்கு அடுத்த செய்தி கிடைச்சிடும். ஆனால் நீங்கள் சம்பவம் செஞ்சவன் செத்தவள் போய் சேர்ந்துட்டாள். அதுக்கு காரணமாக இருந்தவன் அவன் அவனோட பாட்டில் இனி அவனோட லைஃப்பை நல்லா வாழ போகிறான். அவனுக்கு லைஃப் இல்லாமல் இல்லை. அதை கொலை செய்தவன் அவனோட வாழ்க்கை ஜெயிலில் போக போகுது. வெளியில் வந்து அவன் தலை நிமிர்ந்து பார்க்க வெக்கப்படுவான்.
ஏன்னா அப்படியான ஒருத்தனால தான் இந்த துணிஞ்சு இப்படியான ஒரு கொலை செய்ய முடியும். அந்த பிள்ளைய தாய் தகப்பன் அதுகள வாழ்க்கை இருக்குது, அதுகள் சமூகத்துக்குள்ளே பிளங்கோணும், நாலு பேரோட சகோதரங்கள் இருக்குது, பிளங்கோணும். நீங்கள் செய்கிற வேலையால், அதாவது நீங்கள் சோசியல் மீடியாவில் ஒரு சமூகத்துக்கு தேவையான பிரச்சனைகளை வந்து வெளியே கொண்டு வர மாட்டீங்க. உங்களுக்கு எங்கே புதினம் இருக்குது, நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன் அந்த செய்திகளை, முக்கியமான சோசியல் தளங்கள், அதாவது யூடியூபர்ஸ், இலங்கையில் இருக்க யூடியூபர்ஸ், நான் உங்களோட செய்தியெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அந்த பிள்ளை, அந்த பெண் வந்து யாரால கர்ப்பமானது, உனக்கேண்டா தேவையில்ல வேலை, ஆ உனக்கேண்டா தேவையில்ல வேலை, உனக்கு வேறு செய்தி கிடைக்கலையா? சரி, செய்தியாக கிடைச்சேன்னு சொன்னால் இந்த செய்தியில் என்னத்துக்கு இந்த சம்பவம் நடந்தது, ஏன் இருபத்தோரு வயசு படியோட தொடர்பு, அதை நீ ஆராய், அதை செய்தியாக முன்னுக்கு வரும்போது அந்த தொடர்புக்கு என்ன காரணம், ஆணி வேறு எங்கே இருக்குது, ஏதாவது போதைப் பொருள் பிரச்சனையா இல்லாட்டி வேறு பிரச்சனையா, பெண்ணில் தப்பு இருக்கா, இந்த தப்புக்கு அங்கே அடிப்படை எங்கே ஆரம்பிச்சது எங்கே, இந்த இது போன்ற விவரங்களை திரட்டி அது ஒரு சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வாக கொடுத்திருந்தா செய்தியும் போயிருக்கும், விழிப்புணர்வும் போயிருக்கும். அப்போ மக்கள் மத்தியில் அது ஒரு ஒரு இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது, இந்த சம்பவம் இனி நம்ம சமூகத்தில் நடக்கக்கூடாது, இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது ஆரம்பத்தில் இதை எப்படி கட்டுப்படுத்துகிற ஒரு விஷயம் வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு மக்களுக்கு. ஆனால் நீங்கள் எல்லாரும் செய்தி, முக்கியமான செய்திகள் எல்லாம் யூடியூபில் இருக்கிற முக்கியமான செய்திகள் எல்லாமே அவ என்னண்டு கர்ப்பமான மூன்று மாதம் தான் இருக்குமோ, எவ்வளோ காலம் தொடர்பு, புருஷனுக்கு ஏற்கனவே தெரியுமா, இல்லை ஏற்கனவே இது பிரச்சனை நடந்ததா, இது விட்டுற கொலை செய்யறதுக்காக அங்கே கூட்டி போனது, இல்லாட்டி யதார்த்தமாக போன இடத்துல கொலை செஞ்சுட்டானா, இல்லாட்டி அந்த பொடியனோட காய்ச்சி போன இடத்துல கொலை செஞ்சுட்டானா ஏண்டா இறந்த பெண்ணுக்கும் கடவுளுக்கும் தான் என்ன நடந்ததுன்னு தெரியும். புருஷன்காரன் கொடுத்த வாக்குமூலத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் இந்த ராமாயணத்தை கதை கம்பர் ராமாயணத்தை எப்படி திரிவுபடுத்தி எழுதின மாதிரி இந்த வாழ்க்கையை வந்து திரிவுபடுத்தி இன்றைக்கி செய்தி செய்தியாக கொண்டு போய் சமூகத்துக்கு எந்த விழிப்புணர்வும் இல்லை. வவுனியா மக்கள் மத்தியில் அந்த குடும்பத்தை நீங்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வெளியே தலை நிமித்தாத அளவுக்கு செஞ்சிட்டீங்களே, எல்லாம் வடிவாக செஞ்சு விட்டுருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு வந்தது என்ன, ஒரு இருநூறு முந்நூறுவா டாலர் காசு வந்திருக்கும், செய்தி ஊடகங்களுக்கு உங்களுக்கு நல்ல வியூவர்ஸ் வந்திருக்கும். ஆனால் சமூகத்துக்கு இதனால் எந்த வித விழிப்புணர்வும் இல்லை. அப்போ இதே தப்பு இன்னொரு அஞ்சு நாள், நான் சொன்ன மாதிரி இது அஞ்சு மாதமும் போக போகல, ஐம்பது நாளும் போக போகல, இன்னொரு அஞ்சு நாளைக்குள்ள அது மறைஞ்சு போயிடும். அடுத்த தப்பு திரும்ப நடக்க போகுது. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? உங்களுக்கு செய்தி தேவைன்னு சொன்னால் எங்களோட சமுதாயத்தையும் பாழாக்குவீங்க, எங்களோட சமுதாயத்தையும் சீரழிப்பீங்க, அந்த குடும்பத்தை நாசமறுப்பீங்கள். என்ன உண்மை நடந்ததுன்னு சொல்லி தேடி பார்க்க முதல்ல உங்களோட செய்தி முன்னுக்கு வரணுமென்று வாய்க்கு வந்தால் அடுத்து சொல்லுவீங்க. புருஷங்காரன் வாக்கு மூலத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் கண்டதெல்லாம் கதை கட்டுவீங்க. அப்போ இதை பார்த்து என்ன செய்ய போகுது? சிறிய சமுதாயம், இளைய சமுதாயங்கள் வந்து பாழடிய போகுது. ஒரு சமூகத்துக்கு ஒரு விஷயம் சொல்றதுன்னு சொன்னால் முதல்ல அடிப்படை ஆரம்பத்தில் அங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்குது, அந்த பெண்ணை எவ்வளோ கேவலப்படுத்துறீங்க, அவளை ஒரு கேவலமான கேவலம் கெட்டவளாக இருக்கட்டும். அந்த உறவுகளை நினைச்சு பார்த்தீங்களா? பெற்ற தாய் தகப்பனை நினைச்சு பார்த்தீங்களா? ஆ தொடர்ந்து சமூகத்துக்குள்ள முக நிமித்தி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் அதுகளும் சூசைட் பண்ண போதுகள். அதுகள் சூசைட் பண்ணுறதுக்கு காரணமாக அமைஞ்சு இந்த நூறு டாலர் இருநூறு டாலர் உங்களோட வீட்டில் சாப்பாடில் அரிசியில் சேர்ந்துருக்குது. அப்போ மெயின் காரணம் இந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் மெயினான பிரச்சனை என்ன?
சோசியல் மீடியாக்கள் நீங்கள் எதை கொண்டு போகணுமோ அதை வெளி உலகுக்கு கொண்டு போறீங்க இல்லை. முக்கியமாக சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடக்கில் நடந்த நடைபவனி, போதை வஸ்துக்கு எதிராக நடந்த நடைபவனி, இதில் யார் முக்கிய பிரதானமாக செய்தார்கள்? ரெண்டு இரண்டாக்கள், சமயபுரம் ருசானு, மலையக வீரத்தமிழச்சி. வீரப்பன், சிங்கப்பெண், வீரத்தமிழச்சின்னு என்ன காதில் கேள்விப்பட்டிருப்போம். நான் இன்றைக்கு உண்மைக்கு சொல்கிறேன், அந்த பெண் தான் வீரத்தமிழச்சி. வடக்கில் இருக்கிற இளைஞர் சமுதாயம் போதை வஸ்திலிருந்து வெளியே வந்து எதிர்காலம் சிறப்புற அமையோணும், சீர்கேடுகள் குறையோணும், போதை வஸ்து குறையோணும், பாவனையே இல்லாத ஒழிக்கோணும் வடக்குலன்னு சொல்லி சமயபுரம் ரோசான் அவர்கள் நடக்கைகளில் அவரோட இணைஞ்சு பயணிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையக எங்களோட தாயை சொந்தமான ஒரு சிறுமி. இப்போ ரொசானிட்ட கேட்ட வகையில் வடக்கில் ஒரு சில பாடசாலைகள் கூட இதை நிராகரிச்சிருக்கு. ஐயோ நீங்கள் உள்ளே வராதீங்க, இதை பற்றி கதைக்காதீங்க, நாளைக்கு எங்களுக்கு இதால் பிரச்சனை வரும் போகிற வார டைம்ல. அந்த அளவுக்கு வடக்கு கிழக்கு கெட்டு போய் கிடக்கு. ஒரு காலத்தில் வடக்கில் நானே சொல்லியிருக்க ஒரு வீடியோவில் இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு போனால் கூட தொடுறதுக்கு கூட பயப்படுவான் ஒரு காலத்தில். இப்போ பட்டப்பகலில் போடுறது பயமாக இருக்குன்னு சொல்லி பாடசாலை அதிபர்கள் சொல்கிறாங்க. ம் என்னடா நடக்குது வடக்கில்? அப்போ இளைஞர் யுவதிகள் நீங்கள் ஆளுக்கு ஒரு இந்த தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு, அந்த காலத்தில் ஒன்றுமே இல்லை, இப்போ தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு ஆளுக்கு ஒரு செல்ஃபோன், ஒரு ஸ்டாண்டு, ஒரு மைக்கு, அங்கால ஒரு கேமரா, ஒரு ஹெச்டி கேமரா எல்லாத்தையும் தூக்கி கொண்டு திரியிறீங்க. இப்போ நீங்கள் கொண்டு வர செய்திகளில் உழைக்கிறீங்களா, ஆனால் அதை சமூகத்துக்கு எடுத்து சொல்ல அளவுக்கு உழைக்கணும். இப்போ இந்த மலையகத்திலிருந்து அந்த பெண் போன இடத்துல இந்த வடக்கு கிழக்குல ஒரு பெண்ணும் இல்லையா? இந்த சிங்கப்பெண், தமிழச்சி, வீரத்தமிழச்சி, வெங்காய தமிழச்சின்னு சொல்லி திரிவீங்களே இந்த ஆ இல்லையா? அப்போ அந்த பிள்ளைகிட்ட கதைச்ச இடத்துல அந்த பிள்ளைக்கு கூட மலையகத்தில் சொல்ற வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நீ போகாதம்மா, அங்கே இருக்கவனெல்லாம் கூடாதவன். ஒரு காலத்தில் வடக்கு கிழக்குல போறேன்னு சொன்னா நீ போமா தைரியமா, அங்கே பிரபாகரன் இருக்கு, அங்கே புலிகள் இருக்குது, அது நம்மளோட நீ பயமில்லா போ. அந்த காலம் மாறியடா. இன்றைக்கு நீங்கள் தலை கட்டி தலை தெரிச்சு இன்றைக்கு என்ன செய்யறன்னு தெரியாம இருக்கிறதன் காரணமாக இன்றைக்கு அந்த புள்ள அந்த நடவடிக்கை வலிக்கிட்டு வரைக்கல மலையகத்தில் ஒரு சில பெரியவர்கள் என்ன கூறியிருக்காங்கன்னு சொன்னால், அந்த பக்கம் போகாதம்மா, அவங்களெல்லாம் பொல்லாதவங்களாட்டு. யார் உருவாக்கினது இதை? நாங்கள் சொன்னால் உடனே அது ஒரு ஆயிரத்தெட்டு கொமெண்ட்ஸ் வரும், வெளிநாட்டிலேருந்து கதை கதைஞ்சு வந்து கதை மயிரை. இதை கதைக்கிறதுக்கு வெளிநாட்டிலேருந்து எங்கேருந்து கதைச்சாலும் நீங்கள் திருந்தோடும். இன்றைக்கு வடகிழக்கு தமிழர் தாயத்தில் இடம்பெறுகிற முக்கிய பிரச்சனை இந்த போதைப் பொருள், இந்த போதை வஸ்து. இதால் சமூகம் சீர்கெடுது. இன்றைக்கு அந்த இருபத்தோரு வயது படியன் இந்த பெண்ணோட தொடர்புன்னு சொல்லி இவ்வளவத்தை கதைக்கிற நீங்கள் ஏன் தொடர்புன்னு கதைக்கல? இங்கே ஆணி ஆணி ஆரம்பம் என்னன்னு பார்க்கல. அதை விட இந்த போதை வஸ்துக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வாக இந்த இதுகளை எதிர்கால சந்ததியினர் நோக்கி இல்லாது பயணிக்கோணும் என்ற ஒரு அந்த நடைபவனியை வைக்கும்போது நீங்கள் எங்கடா போனீங்க? இந்த வடகிழக்கில் இருக்கிற சோசியல் மீடியா, இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் எங்கே போய் படுத்துனீங்க? ஆ எங்கே போனீங்க? உங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியலையா?
எனக்கு அது கண்ணுக்கு தெரியலையா? ஒரு பாதையில் இவ்வளவு பேனர் அடித்து பெருசாக ஸ்பீக்கரில் போட்டு ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க, ஏன் எதுக்கு? ஆ இதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை. அடுத்தவன் குடும்பத்தில் ஒன்று நடந்தால் அதை இன்றைக்கு அந்த குடும்பமே தலை நிமிராத அளவுக்கு ஐம்பது வருஷத்துக்கு தலை நிமிர்ந்து பார்க்காத அளவுக்கு செய்ய வேண்டியெல்லாம் வச்சு செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த நடைபயணம் நடக்கும்போது இந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்தில் இருந்து நீங்களாம் எங்கே போனீங்க? இது முக்கியமாக நீங்கள் எல்லாரும் எதிர்கால சந்ததியருக்கு வழிகாட்டலுக்கு இணைந்து கொள்ள வேண்டிய ஒரு நடைபயணம். அந்த டைமில் கூட ரோசான் வெளியிட்ட ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னு சொன்னால், இந்த வடக்கு கிழக்கு தாயகம் தற்போது திட்டமிட்டு இந்த போதை வஸ்துக்குள்ள அடிமைப்படுத்தப்பட்டிருக்குது. எதிர்கால சந்ததியர்களை இதிலிருந்து மீட்டெடுக்கணும். நாங்கள் இருக்க வேண்டியவர் இருந்தால் இதெல்லாம் ஒரு சொல்லோட அடங்கும் என்ற ஒரு வசனம் பாவிச்சிருந்தவர். அது உண்மையான கருத்து. ஆனால் இன்றைக்கு அவர் இருந்தால் கூட நீங்களாம் திருந்துவீங்கன்னு தெரியாது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு வடக்கு கிழக்கு அந்த தாயகத்தில் நடக்கிற முக்கியமான பிரச்சனைகள்ல ஆணி வேருங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த போதை வஸ்து தான். அப்போ இதற்காக ஒரு விழிப்புணர்வை செய்யக்கல சோசியல் மீடியாக்கள்லாம் நீங்கள் எங்கே படுத்திருந்து தின்னுட்டு இருந்தாங்க? ம் உங்களுக்கு இப்போ தான் இப்படி தான் கேட்கணும். உங்களுக்கு இதில் நாகரிகம் தேவையில்லைன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, ஏதாவது கதைச்சிட்டு போங்க. அப்படியான ஒரு விஷயத்தை நீங்கள் நாலஞ்சு வீடியோ எடுத்து போட்டாலும் அவர் ஒரு கிலோமீட்டர் நடக்கிறத எடுத்து போட்டால் கூட உங்களுக்கு அஞ்சூறு டாலர் ஆயிரம் டாலர்னு காசு வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ளே நடந்த ஒரு குடும்பத்தாரான காரணமாக ஒரு பெண்ணுக்கு தலைவெட்ட பிறகு வெட்டின பிறகு இந்த தலைவெட்டின பிரச்சனையை ஏன் எதுக்கு அவள் கர்ப்பமாக இருந்தாளா இல்லையா, அந்த இருபது வருஷத்தோட கள்ள தொடர்பா நல்ல தொடர்பா, அவளோட பிரச்சனையா அவளோட பிரச்சனையா, புருஷனில் இப்போ குற்றமா குற்றம் இல்லையா, வெட்டினது எப்படி வெட்டினோம், எந்த கத்தியால் வெட்டினோம், அந்த கத்தினா வெட்டினோம், எங்கே கூட்டி கொண்டு வெட்டினோம், என்னத்துக்கு கூட்டி போனவன். சோசியல் மீடியான்றது மக்கள் எல்லாராலும் உத்து பார்க்குற ஒரு விஷயம். கொண்டு போகிற விஷயங்களை வந்து நாங்கள் சரியான ஒரு விழிப்புணர்வோட கொண்டு சேர்க்கணும். ஒரு குற்றம் நடந்ததுன்னு சொன்னால் அந்த குற்றத்தை செய்தியாக சொல்லணும். ஆனால் அந்த செய்தியில் அந்த குடும்பம் சார்ந்த அவ்வளோ பேரை நீங்கள் தலை குனிஞ்ச வச்சிருக்கீங்க. இனிமேல் அதுகள் வெளியே வர முடியாது. அட எதிர்கால சந்தையினர் எதிர்கால சந்தையினர்னு சொல்லி இன்றைக்கு எல்லாரும் கத்துற காரணம்னா நாங்கள் செத்து போயிடும் கத்தி போட்டு நாட்டுக்கு வந்து சொல்லு வீட்டுக்கு வந்து சொல்லுன்னு சொல்லி கொண்டிருக்கிறது அர்த்தம் இல்லை. நாங்கள் என்ன சொல்ல வாரமோ அதை நீங்கள் எடுங்க. உங்களை நாங்கள் இப்படி தான் நடங்கும்னு சொல்லல, ஆனால் நீங்கள் உணருங்க. சோசியல் மீடியாவில் காசு உழைக்கணும்னு சொன்னால் சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிற முறையில் சொல்லணும். சரி, அவள் குற்றம் செஞ்சவளாகவே இருக்கட்டும், தப்பானவளாகவே இருக்கட்டும், கணவன் செய்த குற்றத்துக்கு தண்டனை கொடுத்துட்டான், அது அந்த சாப்டர் அதோட க்ளோஸ். நீங்கள் அதை எடுத்து விவரிக்க போவதோ இல்லை. மூன்று மாதம் கர்ப்பமாக இருந்தால் இவன் கர்ப்பமாகினான் அவன் கர்ப்பமாகினான் இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. நீதிமன்றத்தில் கூட தீர்ப்பு கொடுக்கும்போது இப்படியான ஒரு திருமணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உறவினால் கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட முறுகலின் காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கணவன் இதை ஒப்புக்கொண்டதன் காரணமாக இவருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை இவ்வளவு தாண்டா நீதிமன்றத்தில் கூட சொல்லுவாங்க.
ஆனால் நீங்கள் இதை வச்சு அலட்டுறதில் நீங்கள் திருந்த போகிற ஆக்களே இல்லை. இந்த வீடியோ பார்த்தோன்னே என்னென்னலாம் கதைக்க போகிறீங்கன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். திருந்துங்கோட இளைஞர் சமுதாயம் இளைஞர் சமுதாயம் என்று சொல்லி நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம் வந்து திருந்துவீங்க நீங்கள். மற்றது வந்து எனக்கு இந்த மலையகத்தை சேர்ந்த உறவு ஒருவர் வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்னு வந்து நாங்கள் தமிழர்கள் தான். இப்போ நீ Tamil, நான் Tamil, தமிழன், நாங்கள் எப்பவுமே தமிழர்கள். மலையகம் வேறு, வடக்கு கிழக்கு வேறு. யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரச்சனை நடந்த நாங்கள் கதைப்போம், இங்கே நடந்த ஒரு கதைப்போம்னு சொல்லி இந்த பிரதேசவாதம் வேண்டாம். இந்த பிரதேசவாதத்தால் தான் நாங்கள் இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திக்கு திசையாக இருக்கின்றோம். இந்த பிரதேசவாதம்ன்றது எங்களுக்கு வேண்டாம். நானும் தமிழன், நீயும் தமிழன் தான். எங்களுக்குள்ள பிரிவினவாதம் என்று என்றைக்கும் இல்லை, யாரும் அதை பார்க்கறதும் இல்லை. பேசும்போது நாங்கள் மலையத்தார்கள், நீங்கள் வடக்கு கிழக்கானு சொல்லி நீங்கள் பேசி அதை பிரிக்கக்கூடாது. எப்பவுமே தமிழர் என்றால் தமிழர் தான். ஒரு விஷயங்கள் நீங்கள் எடுத்து சொல்கிறது நல்ல விஷயம் தானே. ஆனால் அதில் பிரதேச பிரதேசவாதம் கதைக்க வேண்டாம் எப்போவுமே. இங்கத்தே தமிழர், அங்கத்தே எல்லாமே தமிழர் தான். இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை இனமாக இருக்கின்ற நாங்கள் எல்லாருமே தமிழர்கள் தான். அதில் மலையக தமிழன், வடக்கு கிழக்கு தமிழன் சொல்லி எதுவும் இல்லை. சொன்ன விஷயம் சரியாக இருந்தாலும் ஆனால் சொல்கிற முறை ஒரு விதம் இருக்குது. அந்த விதத்தில் இந்த பிரதேசவாதத்தை பயன்படுத்த வேண்டாம். இன்றைக்கு இந்த நடைபவனியில் கலந்து கொண்ட அந்த சிறுமியோடு நான் பேசின விடையில் அது இன்னும் ஆர்வமாக இருக்குது. இன்னும் பல விஷயங்களை வந்து அங்கே வடக்கில் போய் செய்யணும்னு இருக்குது. ஏனென்று கேட்டால் அது அண்ணா நான் Tamil, நான் தமிழன் என்ற உணர்வு இருக்குது. அதோடு தான் அந்த சிங்கப்பெண் போய் செய்யுது. ஆனால் வடக்கு கிழக்குல ஒரு சிங்கப்பெண்ணும் இல்லை. எல்லாரும் நல்லா முகம் புல்லாக மேக்கப் அடித்து போட்டு டிக்டாக் போடுறதுக்கு தான் அங்கே சிங்கப்பெண் இருக்கணும். இந்த நடைபவனியில் கலந்து கொண்ட இந்த சிங்கப்பெண்ணை தான் இனிமேல் நான் சிங்கப்பெண்ணுன்னு சொல்ல போகிறேன். அதால் நீங்கள் மலையகத்திலிருந்து நான் அடிக்கடி வீடியோ போகிற விஷயம், எங்களோட சொந்தங்கள், எங்களோட உறவுகள், நாங்கள் உண்டு தமிழர்கள் தான். பிரதேசவாதம்ன்றது எங்களுக்கு தேவையில்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு பிழை இருக்குன்னு சொன்னால் சுட்டி காட்டுங்க தைரியமாக. யாரும் இதை தட்டி கேட்க போறல. பிழை என்றால் பிழை தான் சுட்டி காட்டுங்க. ஆனால் அங்கே இனம், பிரதேசவாதம், மொழி என்றது எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே வேண்டாம். எங்களுக்கு எதிரி என்று சொன்னால் யார்? சிங்களவன் மட்டும்தான். தமிழர்களுக்குள்ள யாரும் எதிரி இல்லை. எனக்கு தான் இந்த நான் வீடியோ போட்டோன்னே ஆயிரத்தெட்டு பேர் ஆயிரத்தெட்டு கதைக்கிறாங்க. எப்பயாவது வந்து சொல்லியிருக்கேனா அந்த தமிழன் இந்த தமிழன் என்று சொல்லி அவங்களுக்கு நான் கதையே சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் எங்களோட உறவுகள் கதைக்கிறதை கதைப்படும். ஆனால் சிங்களவன் ஒருவன் திரும்ப கேட்டான்னு சொன்னால் அவனுக்கு திரும்ப பதில் சொல்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பிரதேசவாதம், எங்களுக்குள்ள பிரிவினவாதம் எதுவுமே வேண்டாம். நாங்கள் என்றைக்கும் தமிழர் தான். இலங்கை தமிழர்கள் நாங்கள் என்றைக்கும் தமிழர்கள் தான். எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எல்லாரும் ஒன்று தான் கை கோத்து நின்று தான் அதை எதிர்த்து நிற்கணும். இன்றைய வடக்கு கிழக்கில் பாருங்க, முக்கியமாக இந்த தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் நம்ப வேண்டாம் நம்ப வேண்டாம்னு சொன்னால் மக்கள் இன்றைக்கு அதை சொல்ல கேட்க மாட்டாங்க. ஏன்? அவங்க ஜனாதிபதி தேர்தலில் அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல. அங்கால வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. கடைசி அவங்க பிரதேச சபை தேர்தலில் மக்களை என்னத்தை சொல்லி ஏமாத்தணுமோ அதை சொல்லி ஏமாத்துறாங்க. மக்களும் பாவம், மக்களுக்கு எங்கே போகிறது? ஒரு ஒரு வழியும் இல்லை. மக்களுக்கு எங்கே போகிறது? ஒரு வழியும் இல்லை. எவ்வளத்தை பேக்காட்டி என்ன செஞ்சு மக்களை தங்களோட பக்கம் ஈர்க்கணும், அவ்வளோத்தை ஈர்த்தாங்க. இன்றைக்கு ஈர்த்த பிறகு மக்களுக்கு என்ன நடக்குது? ஒன்றும் இல்லை. அவங்க பதவிக்கும் காசுக்கும் அடிபட்டு கொண்டு இருக்காங்க. இப்போ பாருங்க யாரோட போய் சேர்றாங்க. நீங்கள் கடவுள் என்று கும்பிட்ட தலைவரை கண்டதையும் கதைச்சவனோட போயிட்டு இன்றைக்கு கூட்டணி வைக்கிறாங்க. அப்போ இவங்கள் மக்களுக்கு தீர்வு எடுத்து தருவாங்களா, அல்லது அன்றைக்கு கடவுள் என்று கும்பிட்டு அவங்க வழி நடத்தின இந்த கூட்டமே போயிட்டு எதிரியோட சேரும் போது நீங்கள் எல்லாம் ஏமாத்திரம் எந்த தூசு. ஸோ நான் பொதுவாக ஒன்று சொல்ல வலிக்கிறேன், இந்த வீடியோவில் கதைச்சும் ஒற்று பிரியோசனம் இல்லை. நான் இவ்வளோ நேரம் கதைச்சும் ஒற்று சல்லி பிரியோசனம் இல்லை. ஒன்று ஒன்று சொல்ல வாரன், தமிழர் தாயத்தில் நீங்கள் இலங்கையில் இருக்கிற அனைத்து தமிழர்களும் எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும். சரியான விஷயங்களை இந்த சோசியல் மீடியான்றது வந்து மிக பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். எடுத்து சொல்கிற விஷயங்களை விழிப்புணர்வாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஏன்னு சொன்னால் அதுவே எதிர்கால சந்ததியினர் வந்து படுகொலியில் கொண்டு விடும். நாளைக்கோ மறுநாளோ நடக்க போகிற இந்த விழிப்புணர்வு சம்மந்தமான விஷயங்களை வந்து எல்லாரும் பங்கெடுக்கணும். அதை நாலு பேர் நல்ல இடத்துக்கு கொண்டு சேர்க்கணும். அதெல்லாம் உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ அதுக்காக ஒற்றுமையாக பயணிங்க. தேவையில்லாத விஷயங்கள் இன்றைக்கு கொடி கட்டி படர்ந்த இடமெல்லாம் இன்றைக்கு கெட்டு போயிட்டு. அந்த உதாரணத்துக்கு தான் அந்த சிறுமி அந்த நடைபாதையில் கலந்து வரும்போது வடக்குக்கு போகாத அவங்களெல்லாம் புல்லாதவங்க. ஆனால் இப்படியா இருந்த ஒரு காலத்தில் ஆ திருந்துவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது.